திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு நூற்றி ஒன்பதாவது பாடல். திருச்செந்தூர் தலத்தில் அனைவரும் மருண்டு. அனைவரும் மருண்டுன்னா எல்லாம் பயந்துன்னு அர்த்தம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்முடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. உண்மை அதுதான். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆகையினால அவங்கெல்லாம் இதை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்கணும். இப்போ பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற, கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் தல திருப்புகழ். எனக்கு குரு சரியில்லை, குரு வக்கரமாக இருக்கார், குரு அஷ்டமத்தில் இருக்கார், அப்படி பிறக்கும்போதே வக்கரமாக இருக்கிறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் யாராக இருந்தாலும் சரி, எந்த தொல்லையாக இருந்தாலும் எல்லா தொல்லைகளுக்கும் ஒரே மருந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான். அவரை வணங்கினா நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை, எந்த நோய் நொடியும் இல்லை. நான் மனப்பூர்வமாக அனுபவித்ததை தான் உங்களாண்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை ஒரு சிலதை நம்மளால் வெளியில் சொல்ல முடியுது, ஒரு சிலதை சொல்ல முடியல. நான் எனக்கு தீராத இந்த அரிப்பு வியாதி எல்லாம் வந்து முப்பது வருஷமாக, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, முப்பது வருஷமான அரிப்புனால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த சுகர் வந்த பிறகு அந்த அரிப்பு வந்து பெரிய அளவில் ஆயிடுச்சு. பெரிய அளவில் ஆகி என்னுடைய காலே அட்டைக்கறி மாதிரி ஆயிடுச்சு. அது எனக்கு தீர்வு காண்றதுக்கான சொல்யூஷனை, அதாவது தீர்வு காண்றதுக்கான மருந்தை எனக்கு முருகப்பெருமான் அருளினார். அது யாரால? நான் முருகப்பெருமானை என்னால் முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறி அழுத போது உடனே எனக்கு சிக்னல் கொடுத்தாரு, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி போய் கேளு, அவங்க தருவாங்க பாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எனக்கு இன்னும் நான் அதுக்கான அதிகாரப்பூர்வமான எனக்கு இது இல்லை. இருந்ததுன்னா உங்களுக்கும் அந்த யூடியூப்பில் சொல்லுவேன். ஏன்னா யூடியூப்பில் தெரியாத விஷயங்களே கிடையாது. நல்ல நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்கள்லாம் பாருங்கள். நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பார்த்து மன உளைச்சல் அடையாதீங்க. ஏன்னா இந்த யூடியூப்பு, கூகுள் இதெல்லாம் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாமையே போயிடும். ஆகையினால நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது சில தீயதும் வரதான் செய்து அதையெல்லாம் தள்ளிட்டு போங்க. நம்மளுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பாருங்க. இந்த மாதிரி தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான நல்ல பராமரிப்பு இதெல்லாம் இந்த யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி போட்டு வைக்கிறது மூலம் இந்த தேவாரம் திருவாசகத்தையும் பார்ப்பாங்கன்னு தான் இதையெல்லாம் நான் முயற்சி எடுத்து போடுறேன். ஆகையினால அனைவரும் நல்ல ஆதரவு கொடுத்து நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு பண்ணுங்க. எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது அவரு கிடையாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. எந்த எந்த கோயிலுக்கு போனாலும் ஏன்னா ஒரு குறை இருக்குதுன்னாலும் திருச்செந்தூர் போனால் அந்த குறையே கிடையாது. நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். எப்படின்னு கேட்டால், எங்கள் வீட்டிலேயே எங்கள் சொந்தத்தில் ஒருத்தர் வண்டியில் போய் ஆக்சிடெண்ட் ஆகி பயங்கரமான பாதிப்புக்கு ஆளாகி உயிரே மீட்க முடியாத அளவுக்கு மண்டையை வெட்டி அந்த அளவுக்கு கோமா ஸ்டேஜுக்கு போனவர். ஆனால் அவர் வந்து விடாமல் திருச்செந்தூர் முருகனுக்கு மாலை போடுறவர். அவர் சில கெட்ட விஷயங்களால் முருகப்பெருமான் அவருக்கு இந்த தண்டனை கொடுத்து புத்தி கொடுத்தாரு. நீ ஒழுங்காக இரு, இது உனக்கு மன்னிப்பு அப்படின்னு சொல்லி. தேரவே மாட்டாருன்னு இருந்த அவரை நல்ல முறையில் இன்னைக்கு நடமாடிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், குரு சரியில்லை, குரு சரியில்லை, இது இந்த தோஷம் இருக்குது அப்படின்றவங்க, ராகுவால் தோஷம் இருக்குது, கேது, எந்த தோஷம் இருந்தாலும் எந்த இது இருந்தாலும் நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் தீர்க்கக்கூடியவர். இன்னைக்கு அருணகிரிநாதர் நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். பெரிய பாடல் தான். அருணகிரிநாதர் அழுத்தம் திருத்தமாக எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். ஆக மொத்தம் அவர் அனுபவிச்சவர். பாருங்க, வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம் இந்த பாடலுக்கான சந்தம்.
திருச்சிற்றம்பலம்.
தனதன தனந்த தந்த தனதன தனந்த தந்த தனதன தனந்த தந்த தனதானாம்.
அனைவரும் அருண்டு அருண்டு கடிதன வெகுண்டி அம்ப அமரடி பின் தொடர்ந்து எனக்கு வந்த நோயை கண்டு யாவரும் பயந்து மனம் குழம்பி விரைவில் அகலுக என்று என்னை அருவருப்புடன் கோபித்து கூறி விரட்டியும் விடாது நெருங்கி அவர்களின் அடியின் பின்னே தொடர்ந்து. அவருக்கு வந்த நோய் அப்படியே வந்த நோய், ஐயோ இவனை தொடாதீங்க, இவனை பார்த்தாலே நம்மளுக்கு பயமாகுது அப்படின்னு சொல்லி ஜனங்கள்லாம் ஓடினாங்களாம். அப்படி இருந்தும் அவர் என்ன பண்ணுவார், அவருடைய வேதனை பின் தொடர்ந்து ஓடினாராம். பிணநாரும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் எலும்பு அலும்பும் பிணம் போல் நாரும் அழுகி போன நிலையில் நோய் முற்றி அந்த சொல்லுவாங்க. அதுதான் இந்த தொழுநோய் வந்தவங்கள பார்க்குறவங்களாம் தொ முதல்ல எடுத்த உடனே கும்பிடுவாங்களாம். அனைவரும் தொழக்கூடிய அந்த நோய், அப்பா பகைவனுக்கு கூட இது போல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிணம் போல் நாரும் அழுகி போன நிலையில் நோய் முற்றி வெளிவரும் புழுக்களுடன் எலும்பும் நிலை குலையும். அவல உடல் அஞ்சு மந்து தடுமாறி துன்ப மிகு உடலை சுமந்து தடுமாற்றத்தை அடைந்தும் மனைதோறும் இகம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர. வீடுகள் தோறும் போய் இதமான மொழிகளை கூறி நாட்கள் செல்ல செல்ல புது புது இடங்களுக்கு சென்று விருந்து உண்டு மனம் போன போக்கில் திரிந்து அழிகின்ற பழிப்பு தீர்வதற்கு மறைசதுர் விதந்தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. நான்கு வேதங்களின் வகைகளை அறிந்து முறைப்படி சிறிய சதங்கைகள் கொஞ்சும் மலர் போன்ற உன் பாதங்களை வணங்கும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ. எப்போ வீணா சில பேர் இப்போ வீடு வீடாக போவாங்க, விருந்து உண்ணுவாங்க, இப்படியெல்லாம் பொழுத கழிச்சு மனம் போன போக்கில் திரிந்து அழிகின்ற பழிப்பு பழிப்பு தீர்வதற்கு அந்த மாதிரிலாம் போய் வீடு வீடாக போய் வந்துட்டான் சோத்துக்கு மெது எதிரில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நல்ல விருந்து உபச்சாரம் பண்ணிட்டு வேலை இல்லாத வரான் அப்படின்வாங்க. அந்த மாதிரியான அந்த மாதிரியான பேச்சு கொஞ்சம் இடம் வச்சுக்காதீங்க. நான்கு வேதங்களின் வகைகளை அறிந்து முறைப்படி சிறிய சதங்கைகள் கொஞ்சம் மலர் போன்ற உன் பாதங்களை வணங்கும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ. முருகா, நான் என்னைக்கு பெறுவேனோ உன்னுடைய மலர்பாதத்தை அடையறதுக்குன்றாரு. அவர் அடைஞ்சி அதுக்கப்புறம்தான் நம்மளுக்கு அறிவுரை வழங்குறார். நான் இந்த மாதிரிலாம் இருந்து கெட்டு அலைஞ்சேன், நீங்கள் நல்லா இருங்க, திருப்புகழை தினந்தோறும் பாடுங்க, எனக்கு வந்த கேடு உங்களுக்கு வர வேணாம், என்ன முருகப்பெருமான் காத்து ரட்சித்தார், இந்த திருப்புகழை பாடினீங்கன்னா உங்களையும் காப்பார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வழங்குறாரு. தினை மிசை சுகங்கடிந்த புனமயில் இளங்குறும்பை திகழிரு தனம் புணர்ந்த திருமார்பா. தினை மீதிருந்த கிளிகளை ஓட்டிய மயில் போன்ற வள்ளியின் இளம் தென்னம் பிஞ்சுகள் போன்ற இரு மார்பையும் தழுவும் அழகிய மார்பனே. அந்த அம்மா இந்த திணையை பா காவல் காக்கிறதுக்கு தினந்தோறும் வந்து அந்த மேலே வந்து மரத்துக்கு மேலே ஒரு குடி போட்டிருப்பாங்க, தட்டு பலகை மாதிரி போட்டு மேலே பரணசாலையை அமைச்சு அதுக்கு மேலே நின்றுக்கிட்டு கவன்கல் வீசுவாங்க.
போட்டு பரண பரண மேலே நின்று
கிளி கூட்டங்கள்லாம் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடும், திணையெல்லாம் சாப்பிட்டு போயிடும். ஏன்னா பயிர் வைக்கிறாங்க, பறவைகளே வந்து சாப்பிட்டுன்னு இருந்தால் மனுஷன் எப்படி சாப்பிட்றதுன்னு மிச்சம் மீதியும் நம்மளுக்கு வேணுமேனு அந்த அம்மா வந்து கவன்கல் வீசி அந்த கிளிங்களை ஓட்டுவாங்க. அந்த அழகிய வள்ளிய தழுவிய குமரனே அப்படின்னுட்டு பாடுறாரு.
ஜெகமுழு
ஜெகமுழுது முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்து செம்பொன் மயில் வீரா. உலகம் முழுவதையும் முன்பு யானை முகன் கணபதியோடு போட்டியிட்டு தந்தை சிவனாரின் முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே.
போட்டியிட்டு
உலகம் முழுவதையும் முன்பு யானை முகன் கணபதியோடு தந்தை சிவன்
போடு போட்டியிட்டு கணபதியோடு போட்டியிட்டு
போட்டியிட்டு வட்டமாக வ வந்த மயில் வீரனே அப்படின்றாரு.
தந்தை சிவ தந்தை சிவனாரை
ஒரு மாம்பழத்துக்காக பிள்ளையாருக்கும் நாரதர் கொண்டு வந்து கொடுப்பார். உங்களுக்கு மாம்பழம் கொடுக்குறேன் அப்படின்னோடனே அப்போ சிவபெருமான் வாங்கி பார்வதி கிட்ட கொடுப்பாங்க. பார்வதி எடுத்து பிள்ளைகிட்ட கொடுப்பாங்க. பிள்ளைகிட்ட கொடுத்தோடனே ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கணுன்னு ரெண்டு பேருக்கும் போட்டி வரும். அப்போ வந்து நாரதர் சொல்லுவார், இந்த பழத்தை பிரிக்கக்கூடாது, ஒருத்தராக சாப்பிட்டாதான் நல்லது அப்படின்னு. எப்பயுமே மாம்பழத்தில் ரெண்டு பக்கத்தில் ரெண்டு சுவை இருக்கும். ஆகையினால அந்த ஒரு மாம்பழத்தை ஒருத்தர் தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த இனிப்பும் புளிப்பும் ரெண்டும் கலந்த சேர்வை நம்மளுடைய சத்து நம்மளுக்கு ஒன்றா வரும். அதை வந்து அந்த நாளில் சிவபெருமானே சொல்லிட்டார், ஆமாம் இந்த பழத்தை பிரிக்கக்கூடாது, ஒருத்தர் தான் சாப்பிட்ணும் அப்படின்னா. ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு ஒருத்தர் சாப்பிட்னா எப்படி? அப்போ பிள்ளை பெரிய பிள்ளைக்கு தான் கொடுப்பீங்களா, எனக்கு கிடையாதான்னு முருகர் சண்டை போடுறார். முருகருக்கு தான் கொடுப்பீங்களா, எனக்கு கிடையாதான்னு பெரிய பிள்ளை கோச்சிக்குது. ஆகையினால உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டியை வைக்கலாம், யார் முதல்ல உலகத்தை சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு இந்த பழம்ன உடனே நம்ம முருகப்பெருமான் மயில் வாகனம் வச்சுக்கிட்டு இருக்காரு.
சார்னு கூப்பிட்டாரு.
டர்ருன்னு எழுந்தார், கிளம்புனார், போயிட்டார் சுற்றின்னு வர்றதுக்கு. இவர் யோசிச்சார்,
மூஞ்சி மூஞ்சி எவ்வளோ
மூஷிக வாகன மோதக அஸ்த வாமல கர்ண மகேஸ்வர புத்திர ஷியாமல ரூப விக்ன விநாயக பாத நமஸ்தே. அந்த மூஷிக வாகனம் என்ன பண்ணோம், சும்மா இங்கே கீழே தான் அப்படியே சுற்றி வரும், மேலே பறக்குமா? பறக்காது. யோசிச்சார், அம்மையப்பன் தான் உலகம். நம்ம குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? யாரையும் தெரியாது. அம்மா அப்பாவை தவிர அம்மா அப்பா இருந்துட்டா நம்ம பத்திரமா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும். ஆகையினால அம்மையப்பன் தான் முதல்ல நம்மளுக்கு உலகம்ன்றதை நம்மளுக்கு சுட்டி காட்டினவர் நம்ம விநாயக பெருமான். அகிலத்தையும் சுட்டி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி போய் சுற்றிட்டு வரலாம் அப்படின்றத உணர்த்தினவர் நம்ம
முருகன்
முருகப்பெருமான். இந்த அம்மையப்பன் தான் முதல் தெய்வம், நம்மளுடைய அம்மையப்பன் தான் உலகம்னு விநாயக பெருமான் அருமையாக நம்மளுக்கு வலம் வந்து காமிச்சார். அந்த அம்மையப்பனை நான் மூன்று முறை வலம் வரேன், அந்த பழம் எனக்கே தரணும் அப்படின்ன உடனே, ஆ நீ சொல்கிறதும் கரெக்டு தான், குழந்தைங்களுக்கு அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க.
சுற்றி வந்தார்.
இவர் சுற்றி வந்து பழத்தை வாங்கிக்கிறாரு. முருகர் வராரு. வந்த உடனே முருகர் கோவம் வந்துடுச்சு. என்ன சொன்னீங்க? உலகத்தை சுற்றி வரணும்னு சொன்னீங்க, சுற்றி நான் முடிச்சுட்டு இதை வரேன், இவனுக்கு அண்ணனுக்கு எப்படி நீங்கள் பழத்தை கொடுக்கலாம், கணபதிக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்ன உடனே, இப்போ அம்மையப்பன் தான் உலகம்னு சொன்னான்ப்பா, நாரதனும் ஒத்துக்கினாரு, இங்கே இருந்தவங்களும் ஒத்துக்கினாங்க, அதனால அண்ணன் அப்படியா அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு போனவர் முருகப்பெருமான்.
எல்லாம் பயணி
ஆகையினால அந்த மாம்பழத்தினால சொல்லுவாங்க, அந்த மாம்பழத்தால் பெரிய பெரிய கலவரமெல்லாம் நடந்தது. அந்த மாம்பழத்தால் முருகப்பெருமானும் விநாயகரும் பிரியறதுக்கு காரணமானது.
பிரிஞ்சு
இருந்தாலும் அதெல்லாம் ஒரு வகையில் முருகப்பெருமான் கோச்சிக்கிட்டு அந்த மலையில் போய் உட்கார்ந்தார்.
பழனி வந்தார்.
அது நம்மளுக்கெல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்காக சிவபெருமான் பண்ண திருவிளையாடல்.
திருவிழா
காரைக்கால் அம்மையார் வீட்டில் போய் மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே அவங்களுக்குள்ள ஒரு குடும்பத்தில்
கலகம் பெரியவனை வந்து
உற்பத்தி பண்ணி பிரிவினை பண்ணி அம்மாவை அம்மையா ஏற்றுக்கிட்டவர். உலக நாயகனுக்கே அவங்க அம்மையா ஆனவங்க. அந்த மாதிரி அந்த முழுவதை உலகம் முழுவதையும் முன்பு யானை முகன் கணபதியோடு போட்டியிட்டு தந்தை சிவனாரின் முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே. நாளைக்கு நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்து வந்தீங்கன்னா எல்லாம் வளர்ந்த காலத்தில் நான் மயிலில் போய் சுற்றிட்டு வரேன், நீங்கள் நாளைக்கு ஏரோப்ளேன் அப்படின்னு ஒன்று வரும், அதில் போய் சுற்றுவீங்கன்னு நம்மளுக்கு முருகப்பெருமான் உலகத்தை வலம் வந்து காமிச்சார். இதெல்லாம் நம்ம முன்னோடியாக எடுத்துக்கிறதுக்கு தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவகுக கந்த என்றும் இளையோனே.
இளையோனே.
இனிய பழங்களை குரங்குகள் சிந்துகின்ற மலைகளுக்கு உரியவனே.
சிந்துகின்ற மலைகளுக்கு உரியவனே.
திருச்செந்தூரில் அமர்ந்த இறைவனே குகனே கந்தனே என்றும் இளமையோடு இருப்பவனே.
அமர்ந்த இறைவனே என்று இளமையோடு இருப்பவனே.
அப்பா சடையும் யானை தோலும் பாம்பும் எலும்பு மாலையும் எல்லாம் தேவையில்லாததெல்லாம் சிவபெருமானுக்குன்னு கடலில் வர நஞ்சு முதல் கொண்டு எல்லாத்தையும் அவருக்கு கொடுக்குறோம்.
எலும்பு மாலை எலும்பு மாலை
ஆனால் முருகப்பெருமான் அவருடைய நெற்றிக்கண்லேருந்து, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து வந்தவர் தான். அழகே உருவானவர், அருமையானவர், இளமையானவர்.
கந்தன் கதனை
கந்தன் குகன் என்று அருமையா இளமையோடு இருப்பவனே அப்படின்னுட்டு புகழ்றார்.
என்று யாருமே
இனிய பழங்களை குரங்குகள் சிந்துகின்ற மலைகளுக்கே உரியவனே, திருச்செந்தூரில் அமர்ந்த இறைவனே குகனே, குகா கந்தா என்று அப்படி அந்த கந்தா குகா குமரா அப்படின்னு சொன்னால் அந்த மூணு வார்த்தைக்கும் ஈடு இணையே கிடையாது. அந்த மாதிரி கூப்பிடும்போது மனசுக்குள்ளே வேண்டிக்குங்க, முருகா குமரா குகா.
முருகா குமரா
அந்த குகன்ற வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அந்த மாதிரிலாம் முருகா குமரா கந்தா குகனே இறைவனே அப்படிலாம் நல்ல கந்த கடவுளை வேண்டுங்க.
தீர்மானம்
இளமையோடு இருப்பவனே அப்படின்ட்டார்.
ஏழு ஏழு கடலும்
என்றைக்கும் எழில் முருகன், முருகன்னாவே அழகுதான், முருகனாவே அழகுதான். ஆகையினால என்றும் இளமையோடு இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான்.
ஏழு கடலும் என் சிலம்பும்
எழுகடலும் என் சிலம்பும் நிசிசரரும் அஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே. ஏழு கடலும் ஏழு கடல்களும் அஷ்டகிரிகளும் அசுரர்களும் அஞ்சும்படி பயம் கொண்டிருந்த தேவர்களை அஞ்சேல் என்று கூறிய பெருமாளே.
என்று அருளிய பெருமாள்.
ஏழு கடல்களும், ஏழு கடல் இருக்கு பார்த்துங்க, ஏழு கடல்களும் அஷ்டகிரிகளும் எட்டு மலை, ஏழு கடல்கள் எட்டு மலைகளும் அசுரர்களும் அஞ்சும்படி பயம் கொண்டிருந்த தேவர்களை அஞ்சேல் என்று அருளிய பெருமாளே.
இந்த கடலுக்கும் பயந்தாங்க, மலைகளுக்கும் பயந்தாங்க, அசுரர்களுக்கும் பயந்தாங்க தேவர்கள். பயம் கொண்டிருந்த தேவர்களை அஞ்சேல் என்று அருளிய பெருமாளே. இவங்கெல்லாம் சிவபெருமானுக்கு பக்கத்திலேயே இருக்கிறவங்க. முருகப்பெருமான் இவங்களுக்காகவே உதிச்சவர். அதாவது அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில். அப்படி இருக்கிற இவங்களே பயப்படுறாங்கன்னா நாமெல்லாம் எந்த மூளைக்கு பாருங்க. அந்த அசுரர்கள் தான் நாலா விதத்திலே நம்மளுக்கு தொல்லை கொடுக்குறவங்க. வியாதியெல்லாம் வந்தது என்ன, அதெல்லாம் அசுரர்கள் தான். கொரோனா அந்த நாளில் சொல்லுவாங்க, காலரா வாந்தி பேதி வந்தது, இவ்வளோ பேர் செத்தாங்க, இந்த மாதிரி அம்மை நோய்கள் வருது, இந்த மாதிரி எல்லாம் வர்றதெல்லாம் அசுரர்கள் தான்.
அம்மை நோய் அம்மை அம்மை நோய்
அவங்களையெல்லாம் ஒழிச்சு வதம் பண்ணி முருகப்பெருமான் நம்மளை காத்து ரட்சித்து கொண்டு இருக்கிறார். இன்றளவும் இன்னைக்கும் இன்னும் நாளைக்கும் எந்த காலமும் இந்த உயிர்கள் மண்ணில் வாழும் காலம் வரையும் தெய்வங்கள் கூட தான் இருக்கும். அப்படியே நம்ம எல்லாரும் போனாலும் அந்த தெய்வத்தினுடைய திருவடியை போய் சேருவோம். ஆகையினால தெய்வம் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நாளும் ஒரு நிமிஷம் ஒரு கணம் அப்படி அப்படி சொடுக்கு போகிற நேரம் கூட கிடையாது. எனி நே எந்த நேரமும் நாம் மறக்கலாம், ஆனால் தெய்வம் நம்மளை மறக்காது. ஆகையினால அந்த இறைவனை முருகப்பெருமானை திருச்செந்தூர் குகனே கந்தனே அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வேண்டியவற்றையெல்லாம் பெறுங்க. அருணகிரிநாதர் அழகாக சொல்லியிருக்கார். அந்த தேவர்களுடைய பயத்தை எல்லாம் போக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் நம்மளுடைய பயம்ன்ற நம்மளுக்கு அந்த பயம்ன்றதே வராது.
நம்மளுடைய
முருகப்பெருமானை நினச்சா நம்ம கூடவே இருக்கிறார், நம்மளுக்கு என்ன பயம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி எந்த வேலையிலையும் இறங்குவோம் தொடர்ந்து. அந்த மாதிரி பாடி இறை அருளை பெறுங்க. எப்படியா கொண்ட நோயாக இருந்தாலும் விலகக்கூடியது முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சா. அப்படி இருந்த நோயிலிருந்து நான் மீண்டு வந்திருக்கேன். என்னுடைய முருகப்பெருமான் எனக்கு அருள் பாலிச்சிருக்காரு. அவருக்கு நான் இந்த திருப்புகழை சாத்தியிருக்கேன். கந்தர் அலங்காரமாகவும் கந்தர் அனுபூதியாகவும் திருப்புகழாகவும் பாடி பாடி கந்தர் அந் அப்புறம் அந்தாதி பாடியிருக்கார். இந்த மாதிரி கிளியா வந்து பாடினார்.
அதுதான் பிரபுராஜர்
அந்த கந்தர் அல கந்தர் அனுபூதியை கிளியா வந்து பாடினதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பாடி நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. கடவுள் எல்லா நேரத்துலையும் எப்பயும் எங்கேயும் இருக்கிறத நம்மளுக்கு உணர்த்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடின இப்போ நம்ம பாடிக்கிட்டு இருக்கிறோம். முருகப்பெருமான் இங்கே தான் இருப்பார், கேட்டுக்கிட்டு இருப்பார். அருணகிரி பாடினதை நீங்கள்லாம் பாடுறீங்களா? ஏன்னா என்னை பாட சொல்லியிருக்காரு இல்லையா? நான் ஒழுங்காக பாடுறேன்னான்னு என் குரு பார்க்க வேணாமா? என் குரு பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். நான் ஒழுங்காக பாட வைக்கிறதே அவர் தான். ஏன்னா எனக்கு தான் தான் சொல்லியிருக்கேன், எனக்கு பாட தெரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னவன் என்னையும் நான் இந்த திருப்புகழை எப்படி ப விட்டா விடுங்க, கேட்டா கேளுங்க, சத்தியமாக இந்த புக்கை வாங்கி வந்துச்சு நான் அழுதேன். எங்கள் அப்பா என்னை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, சின்ன குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன திருப்புகழ் பாடுன்றாரு, நான் எப்படி பாடுவேன் அப்படின்னுட்டு ஒரு நாளெல்லாம் அழுதேன். புக்கை எடுத்து வச்சுன்னு பாடினா பாட்டு வரவே இல்லை, என் வாயில நுழையவே இல்லை. அப்புறம் சரி இதெல்லாம் லைக் படாது, நம்ம சிவபெருமான் நம்மளை பாடுனார், நாம் இப்போ என்ன பண்ணணும், முருகரை கூப்பிடணும். முருகா எனக்கு தெரியாது திருப்புகழ் பாடுன்னு உங்கள் அப்பா சொல்கிறார், நான் செய்ததெல்லாம் மன்னிச்சுக்கோ, நான் செய்தது பெரும் தவறு தான், என்னை மன்னிச்சுக்கோ, எனக்கு திருப்புகழ் பாட வரம் அருளு அப்படின்னார். அப்படியே எனக்கு உணர்த்தினார் பாருங்க, நீ பாடி அவனையே பாட வச்சேன், அருணகிரியே நான் திருப்புகழ் பாடுன்னு, நீ என்னடி பாடு அப்படின்னாரு. அடா அடா அடா, என்னாலேயே என்ன நம்ப முடியல, இந்த அரைகுறை வேக்காடே என்னால் தாங்க முடியல. இப்படி நம்ம படிக்கிறோமே, எந்த ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணணும், இந்த ஜென்மத்தில் இறைவனோடு நான் இருக்கிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முருகா முருகா முருகா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் அனுபவிக்கிறேன், நீங்களும் அனுபவிங்க. வாங்க இப்போ நாம் மறுபடியும் திருப்புகழை சேர்த்து எழுதுனதை பாடுவோம். அனைவரும் மருண்டு திருச்செந்தூர் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அருளி செய்த நூற்றி ஒன்பது.
தனதன தனந்த தந்த தனதன தனந்த தந்த தனதன தனந்த தந்த தனதானா. எனக்கு சந்தமெல்லாம் தெரியாது, எனக்கு எப்படி இதை கூட்டி படிக்கிறனோ அது போல் நான் பாடிடுவேன். ஆகையினால இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க, இந்த பாடலை இப்படி பாடக்கூடாது, இப்படி தான் பாடணும்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது முருகப்பெருமான் எனக்கு அருளியது, நான் பாடுறேன், அவ்வளோதான். அனைவரும் அருண்டுருண்டு கடிதன வெகுண்டு எம்ப அமர அடிப்பின் தொடர்ந்து பிணநாறும் அழகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் எலும்புளம்பு மவல உடல் அஞ்சு மந்து தடுமாறி மனைதொரு மிதம்பகந்த வர வர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர.
மறை சதுர் விதந்தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ.
வகைசிறு
தினமிசை சுகங்கடிந்து புனமயிலிளங்குரும்பை திகழிரு தனம் புணர்ந்த திருமார்பா ஜகமுழுது முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரிவலம் வந்த செம்பொன் மயில் வீரா இனிய கனி மந்தி சிந்து மலைகிழவ செந்தில் வந்த இறைவகு கந்த ரென்று மிளையோனே. எழுகடலும் மென் சிலம்பு நிசிசரரு மஞ்ச அஞ்சு எழுகடலும் மென் சிலம்பும் நிசிசரரும் மஞ்ச அஞ்சு மிமையவரை அஞ்சலென்ற பெருமாளே மிமையவரை அஞ்சலென்ற பெருமாளே. அனைவரும் மருண்டுருண்டு கடிதன வெகுண்டியம்ப அமர அடி பின் தொடர்ந்து பிணநாறும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடனெலும்புலம்ப மவல உடலஞ்சுமந்து தடுமாறி மனைதோறும் மிதம்ப கந்த வர வர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறை சதுர் விதந்தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ மலரடி வணங்க என்று பெறுவேனோ. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினந்தோறும் பெரிய பாடல்கள் தான். இன்றைக்கும் பெரிய பாடல் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நீங்கள் கேட்டது போல் நான் இப்போ டிஸ்கி டிஸ்கிரிப்ஷனில் பாடலை முழுதும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை நான் ஒவ்வொரு நாளும் சொல்லணும்னு நினைக்கிறது மறந்துடுறேன். ஆனால் ஜோதின்றவங்க பார்க்குறாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, அம்மா நான் கேட்ட மாதிரி நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறீங்க அப்படின்னு. அதையும் என் பொண்ணு சொல்லி கொடுத்த பிறகு தான் நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் முழு பாடலையும் போடுறேன், நீங்கள் பார்த்து படிங்க, பாடுங்க.
விருப்பமுடன் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.